வணக்கம், welcome to ulaga thamizha. தினம் ஒரு டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி ரெசிபியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஓட்ஸ் அடை. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஓட்ஸில் நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அதோட லிங்க் நான் கீழே தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஓட்ஸ் அடை செய்கிறதுக்கு இப்போ அரை கப்பு ஓட்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓட்ஸை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இதை ப ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதோட கால் கப்பு கடலை மாவு, அரிசி மாவு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இதுக்கு தேவையான உப்பு, காரத்துக்காக காஞ்ச மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் நல்லா விஸ்க் வச்சு நல்லா கலந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடை மாவு பதத்துக்கு கரைக்கணுங்க. ரொம்ப தண்ணி ஆகாமல், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இது எப்படியே இருக்கட்டும். கால் கப்பு வெங்காயம், கால் கப்பு கேரட், கால் கப்பு தக்காளி, கால் கப்பு குடமிளகா, கால் கப்பு பச்சை பட்டாணி, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற விடலாங்க. ஊற விட்டுட்டு அப்புறமா நம்ம அடை ஊற்றிக்கலாம். இந்த அடை வந்து டயபெட்டிக் டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெண்ட்லி ரெசிபின்னு கூட சொல்லுவாங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது கெட்டியாயிடுச்சு ஊறி, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அடை மாவு பதத்துக்கு கரைச்சா போதும், ரொம்ப தண்ணி ஆகாமல் கொஞ்சம் கெட்டியாக.
தவா காஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் ஒரே ஒரு கரண்டி எடுத்து அப்படியே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணால் போதும். இதை சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதே நெய் ஊற்றி கூட சுடலாம். நெய் ஊற்றினா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் செவந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் செவுக்க வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் வந்துடுச்சுங்க. நமக்கு சுவையான ஓட்ஸ் அடை ரெடி. இதே மாதிரி மற்ற அடைகளையும் சுட்டு எடுத்துடலாங்க. இப்போ நமக்கு டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி ரெசிப்பியில் ஓட்ஸ் அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.